சென்னையில் பள்ளி மாணவிகளை மூளை சலவை செய்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியது தொடர்பாக நதியா என்ற பெண்மணி சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மகளின் தோழிகளை வீட்டுக்கு வரவழைத்து அவர்களிடம் பணத்தாசையை தூண்டினார் நதியா. இந்த வலையில் விழுந்த மாணவிகளிடம் குறிப்பிட்ட தொகையை வழங்கி வெவ்வேறு இடங்களுக்கு அனுப்பியதோடு வாடிக்கையாளர்களிடம் 25,000 முதல் 35,000 ரூபாய் வரை பணம் பெற்றுள்ளார். இதில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு தயாரான மாணவியை தேர்வு எழுதுவதற்கு முந்தைய நாள் ஹைதராபாத்துக்கு அழைத்து சென்று அதே நாளில் திரும்ப வரவழைத்தார். இதற்கு அவரது தாயும் உடந்தையாக இருந்தது அதிர்ச்சியை கிளப்பியது. ஏழை மாணவிகளை டார்கெட் செய்யும் நதியா கேட்கும் நேரங்களில் எல்லாம் பணத்தை கொடுத்து பழக்கம் வைத்து படுகுழியில் தள்ளியது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. இந்நிலையில் பாலியல் தொழில் புரோக்கரான நதியாவுக்கும் சில மாதங்களுக்கு முன்பு ஆளுநர் மாளிகையின் மீது பெட்ரோல் குண்டு வீசிய கருக்கா வினோத்துக்கும் இடையே தொடர்பு இருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி உள்ளது. குறிப்பாக கருக்கா வினோத்தால் தான் சென்னையில் பாலியல் தொழில் நடத்திய இந்த கும்பல் சிக்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கருக்கா வினோத் கைதாகி சிறைக்கு சென்றார். இதையடுத்து ஜாமீனில் வெளியே வந்தவர் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதியன்று கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையின் முன் 2 பெட்ரோல் குண்டுகளை வீசினார். இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார் கருக்கா வினோத். பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டவரை ஜாமீனில் வெளியே எடுத்தது யார் என அப்போது கேள்விகள் எழுந்தன. இதையடுத்து கருக்கா வினோத்துடன் தொடர்பில் இருந்தவர்கள் ஒவ்வொருவரின் வீடுகளிலும் சோதனை நடத்தப்பட்டது. அப்போது சென்னை தியாகராய நகர் டாக்டர் தாமஸ் சாலையை சேர்ந்த நதியாவின் வீட்டிலும் தேசிய புலனாய்வு அமைப்பினர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் நதியாவின் வீட்டில் இருந்து 5 செல்போன்கள் கைப்பற்றப்பட்டன. அந்த செல்போன்களை ஆய்வு செய்த போது அதில் சிறுமிகளின் 100க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் இருந்தது அதிகாரிகளை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. இதைத் தொடர்ந்து நதியாவின் நடவடிக்கைகளை போலீசார் பல மாதங்களாக உன்னிப்பாக கவனித்தனர். இவ்வாறுதான் சென்னை வளசரவாக்கம் ஜெய்நகர் 2வது தெருவில் சிறுமிகளை வைத்து நதியா பாலியல் தொழில் நடத்தியதை கண்டுபிடித்தனர். பல வருடங்களாகவே பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்த நதியா லோக்கல் ஆட்களை சரிக்கட்டுவதற்காக கருக்கா வினோத்தை பார்ட்னராக சேர்த்திருக்கலாம் என காவல்துறைக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே நதியா, சுமதி, ஜெய்ஸ்ரீ உள்ளிட்ட 7 பேர் கைது செய்யப்பட்டு போலீசாரின் விசாரணை வளையத்தில் உள்ளனர். விரைவில் பாலியல் தொழில் குறித்து கருக்கா வினோத்திடமும் போலீசார் விசாரணை நடத்த உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சென்னையில் பள்ளி சிறுமிகள் இந்த பாலியல் கும்பலிடம் எவ்வாறு சிக்கினர்? எந்தெந்த ஊர்களுக்கு சிறுமிகள் அனுப்பி வைக்கப்பட்டனர்? பாலியல் தொழிலில் பிரபலங்கள் தலையீடு ஏதேனும் உள்ளதா என்ற பல கேள்விகளுக்கு விரைவில் பதில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.